வாகை மழலையர் மன்றத்திற்கு என் பணிவான வணக்கம். என் பெயர் பி. தி. பிரதிபா ஸ்ரீ. திருக்குறள். திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். பொருட்பால் அதிகாரம் 49 காலம் அறிதல். பகல் வெல்லும் கூகையை காக்க இகல் வெல்லும் வேந்தர்க்கு வேண்டும் பொழுது. பருவத்தோடு ஒட்ட ஒழுகல் திருவினை தீராமை ஆர்க்கும் கயிறு. அருவினை என்ப உளவோ கருவியான் காலம் அறிந்து செயின். ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தாற் செயின். காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். ஊக்கமுடையான் ஒடுக்கம் பொறுத்தகத் தாக்கற்குப் பேருந் தகைத்து. பொல்லென ஆங்கே புறம் வேறார் காலம் பார்த்து உள்வேற்பர் ஒள்ளியவர். செறுநரை காணின் சுமக்க இருவரை காணின் கிழக்காம் தலை. எய்தற் கரியது இயைந்தக்கால் அந்நிலையே செய்தற் கரிய செயல். கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து. நன்றி, வணக்கம்.